ஆர்ஜுனனின் சிவபக்தி.
ஆர்ஜுனனின் தவத்தை சோதிக்க சிவபெருமான் காட்டுவாசியாக அவனுடன் சண்டையிட்ட கதை இதோ உங்களுக்காக.
ஹஸ்தினாபுர இளவரசர் அர்ஜுனன் சிவனிடமிருந்து பசுபதி ஆயுதத்தை பெற அடர்ந்த காட்டில் தவமிருந்தார். தினமும் சிவனை வேண்டி சிவலிங்கத்திற்கு மலர் பூஜை செய்தார். ஒரு நாள் அர்ஜுனனின் பூஜைக்கு இடையூறாக ஒரு பன்றி சத்தமிட்டது.
இந்த பன்றி என் பூஜைக்கு இடையூறாக உள்ளது. இதை கொல்ல வேண்டும்.
கோபமுற்ற அர்ஜுனன் தன் வில்லை எடுத்து பன்றியை நோக்கி அம்பு எய்து கொன்றான். அதே தருணத்தில் வேறொரு அம்பு அந்த பன்றியை தாக்கியது. அது ஒரு கீர்த்தா என்ற காட்டுவாசியின் அம்பு.
ஏன் நீ அந்த அம்பை வீணாக்கினாய்? நான் தான் அந்த பன்றியை வீழ்த்தினேனே. இல்லை, எனது அம்புதான் முதலில் பன்றியை வீழ்த்தியது.
இருவரும் பன்றியின் மீது உரிமை கொண்டு சண்டை உருவாகியது.
வனதர்மத்தின்படி இந்த பிரச்சனை சண்டை போட்டுத்தான் தீர்த்து கொள்ள வேண்டும்.
காட்டுவாசியும் அர்ஜுனனும் சண்டை போட்டுக் கொண்டனர். முதலில் இருவரும் ஆயுதங்களுடனும் பிறகு ஆயுதங்கள் இல்லாமலும் சண்டை போட்டுக் கொண்டனர். அர்ஜுனன் தன்னுடன் போட்டியிடும் எதிராளி தன்னை விட பலசாலி என உணர்ந்தார்.
என்னால் இந்த காட்டுவாசியை வீழ்த்த முடியவில்லை. ஏன்? என்ன, தோல்வியை ஒப்புக்கொள்கிறாயா?
யாரிடமும் எந்த போட்டியிலும் தோற்காத அர்ஜுனன் இந்த அவமானத்தை தாங்காமல் சிவலிங்கத்தை பார்த்து கண் கலங்கினார். சிவலிங்கத்தை பார்த்து முறையிடுகிறார்.
சிவபெருமானே, என்னை காப்பாற்றும்.
திடீரென காட்டுவாசி அர்ஜுனனை விட்டு விலகுகிறார். அர்ஜுனன் தன் நிலையிலிருந்து திடீரென திரும்பி பார்த்ததும் சிவலிங்கத்தில் உள்ள பூக்கள் கீர்த்தாவின் தலையில் இருப்பதைக் கண்டு அதிர்ந்தார். காட்டுவாசி அர்ஜுனனை பார்த்து சிரித்தார். அர்ஜுனனின் எதிரி வேறு யாரும் இல்லை, சிவன் என்று உணர்ந்தார்.
சிவபெருமானே, எனது பிழையை மன்னியுங்கள். தாங்கள் என்று அறியாமல் உங்களிடம் வதம் செய்து விட்டேன்.
நீ எந்த பிழையையும் செய்யவில்லை. உன்னை சோதிக்கவே யாம் இத்திருவிளையாடலை ஆடினோம். நீ விரும்பும் வரத்தை கேள், யாம் அளிக்கிறோம்.
சிவன் அர்ஜுனன் வரமாக கேட்ட பசுபதி ஆயுதத்தை அவன் விருப்பப்படியே அளித்தார்.